மொழிப்போர் தியாகிகளுக்கு வீர வணக்கம் செலுத்தும் நாள் பொள்ளாச்சி தலைமை தபால் நிலையம் அருகே நடைபெற்றது.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்தாம் ஆண்டு இந்தி எதிர்ப்பு போராட்டத்தில் பொள்ளாச்சியில் துப்பாக்கிச் சூட்டில் உயிர் நீத்த மொழிப்போர் தியாகிகளுக்கு வீர வணக்கம் செலுத்தும் நிகழ்ச்சி பொள்ளாச்சி தலைமை தபால் நிலையம் அருகே நடைபெற்றது. இதில் தந்தை பெரியார் திராவிடர் கழகம், திமுக உள்ளிட்ட மொழிப்போர் ஈகையர் நினைவு கூட்டமைப்பினர் சார்பில் பொள்ளாச்சி உமாபதி திமுக கலை இலக்கிய பகுத்தறிவு பேரவை செயலாளர், திமுக மாணவரணி செயலாளர் ராஜீவ்காந்தி கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். அப்போது மொழிப்போர் தியாகிகளை நினைவுகூரும் வகையில் பொள்ளாச்சியில் உயிர்நீத்த மொழிப்போர் தியாகிகளுக்கு நினைவு மண்டபம் கட்ட வேண்டும் என்று வலியுறுத்தி உறுதிமொழி எடுத்துக் கொள்ளப்பட்டது. இதில் பொள்ளாச்சி நகர செயலாளர் நவநீத கிருஷ்ணன், அமுதபாரதி நகரமன்ற தலைவர் ஷியாமலா, கழக சட்டத்திருத்த குழு உறுப்பினர் தென்றல் செல்வராஜ் உள்ளிட்ட ஏராளமான திமுகவினர் கலந்து கொண்டனர். கலந்து கொண்ட திமுக மாநில மாணவரணி செயலாளர் ராஜீவ்காந்தி செய்தியாளர்களுக்கு அளித்த பேட்டியின் போது, அரசியல் அமைப்பு சட்டத்தில் இந்தியை வளர்க்க வேண்டும் என்று சொல்லிவிட்டார்கள் என்பதற்காக மற்ற மொழிகளை வளர்க்கக்கூடாது என்று சொல்லவில்லை. அட்டவணை மொழியாக இருக்கக்கூடிய எல்லா மொழிகளுக்கும் சலுகைகளையும் உரிமைகளையும் கொடுக்க வேண்டும். மத்திய அரசு மாற்றான் தாய் மனப்பான்மையோடு சமஸ்கிருத மொழிக்கு என்று பனிரெண்டாயிரம் கோடி முதல் பதிமூன்றாயிரம் கோடி வரை ஒதுக்கியுள்ளது. ஆனால் தமிழ் மொழிக்கு வெறும் அறுநூறு கோடி ஒதுக்கி அந்த பணத்தை கூட சரியாக செலவிடாமலும் செம்மொழி ஆய்விற்கு கொடுத்த பணத்தை கூட மீண்டும் திரும்ப பெற்றுள்ளார்கள். இது கோபத்தை உண்டாக்கியுள்ளது. தமிழர்கள், மலையாளிகள், கன்னடர்கள் தமிழ் பேசாத எங்களை மாநில மொழிக்கு இன்று ஒதுக்காமல், அட்டவணை மொழிக்கு நிதி ஒதுக்காமல் ஹிந்திக்கு மட்டுமே கோடிகளை கொட்டி கொடுப்பது என்பது தென்னிந்திய மக்களை புறக்கணிக்கும் செயல் என்றும் அவர் தெரிவித்துள்ளார்.
குறிப்பாக மோடி அரசு பொறுப்பேற்றவுடன் சமஸ்கிருத மொழிக்கென்று ஏறத்தாழ பன்னிரெண்டாயிரம் பதிமூணாயிரம் கோடி ஒதுக்கி கொடுத்தது. ஆனால் தமிழுக்கு வெறும் அறுநூறு கோடியை கூட ஒதுக்காமல், அந்த பணத்தை கூட சரியாக செலவிடாமல், இங்கே இருக்கக்கூடிய செம்மொழி ஆய்வு நிறுவனத்துக்கு கொடுத்த பணத்தை கூட மீண்டும் திரும்ப பெற்றிருக்கிறார்கள். இது எங்களை கோபத்துக்கு உள்ளாக்குற நிகழ்ச்சி. தமிழர்களை, தெலுங்கர்களை, கன்னடர்களை, மலையாளிகளை, தமிழ் பேசாத எங்களை எங்களுடைய மொழிக்கு மாநில மொழிக்கென்று நிதியை ஒதுக்காமல், அட்டவணை மொழிக்கு நிதியை ஒதுக்காமல் இந்திக்கு மட்டுமே கோடிகளை கொட்டி கொடுப்பது என்பது வட தென்னிந்திய மக்களை அது புறக்கணிக்கிற செயல். அதுவும் நீங்கள் நீங்கள் கல்வி மொழியாக இந்தியை ஏற்றுக்கொண்டால்தான், மும்மொழி திட்டத்தை ஏற்றுக்கொண்டால்தான் குழந்தைகளுக்கு இரு காலை உணவு இருக்க காலை உணவு அருந்துகிற ஏழை பாலைகள் படிக்கிற அரசு பள்ளி அரசு பள்ளி குழந்தைகளுக்கு, இங்கே இருக்கக்கூடிய சாமானியர் படிக்கிற அரசு பள்ளி குழந்தைகளுக்கு வர வேண்டிய முப்பத்தைந்தாயிரம் கோடியை நீங்கள் மூன்று மொழி ஏற்றுக்கொண்டால், இந்தியை ஏற்றுக்கொண்டால் தான் கொடுக்க முடியும் என்று மோடி அரசாங்கம் ஒரு பாசிச உணர்வு இருக்கிறது.